வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவை நீங்கள் ஒருக்கா பாருங்க. நாங்களும் சேர்ந்து பார்க்குறோம். இதில் வந்து முக்கியமாக அதாவது புலத்தமிழர்களாக இருக்கட்டும் சரி, ஈழத்தமிழர்களாக சரி, அதாவது ஒரு மனிதருக்கு, உலகத்தில் வாழ்கிற மனிதருக்கு முக்கியம். குறிப்பாக எங்கண்டாக்களுக்கு மிக முக்கியமான ஒரு காணொளி. இது சம்பந்தமாக போதிய விளக்கத்தை வந்து தர்றதுக்கு நாங்கள் விரும்புகிறோம். காணொலியை பார்த்துக்கொள்ளுங்கள்.
தமிழாக்கள் எல்லாருக்கும் பாவம் பாக்குறத நிப்பாட்டுங்க. இந்த பாவம் பாக்குறதால வேற ஆக்களுக்கு பஞ்சி தான் கூடிக்கொண்டு போதிலேயே அவன் வாழ்க்கையை மாறையில அவன் அதே இடத்துலதான் இருக்க, இல்லாட்டி கீழே தான் போறீன. நானும் இப்படித்தான் எல்லாருக்கும் முதல் பாவம் பார்த்து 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 வச்சாங்க எல்லாரும் எனக்கு ஆப்பு. அதே மாதிரி தான் நான் எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க எல்லாருக்கும் பாவம் பார்த்து பார்த்து விஷயங்கள் செய்யக்க குடுக்க அவை வந்து உங்களை மதிக்கவே மாட்டின. ஆனா நீங்க உண்மையா என்ன நீங்க உங்களோட மைண்டுக்கு என்ன யோசிச்சாதான் நீங்கள் நேரடி.
இதுதான் விஷயம். என்ன சொல்லி சொன்னால், பாவம் பார்க்குறது. இப்போ இந்த இந்த காணொலியில் இவர் வந்த ஒரு விடயத்தை சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், தமிழாக்கலன்னு சொல்லி தொடங்குவார். நிறைய ஃபேமஸான ஒரு நபர் தான். சரியோ புள்ளியோ நிறைய கருத்துக்களை வந்து சொல்லிக் கொள்வார். அந்த வகையில் பாவம் பார்க்குறத நிறுத்த சொல்லி சொல்கிறார். அது வந்து மற்றவங்கள பஞ்சி கொண்டு போவோம் அப்படின்ற மாதிரியும், அதே போல் கடைசியில் என்ன சொன்னால், நீங்கள் பாவமாக போயிடுவீர்கள் அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். உண்மையில மிகச் சரிதான். ஆனால் இதுக்கு பின்னுக்கு இன்னும் ஒரு பக்கம் இருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்கடாக்கள் நிறைய பேர்ல ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குன்னு சொன்னால், ஒரு மனநிலை கோளாறு. அடுத்தாக்கள் பாவம் பார்க்கறத வந்து அவர்கள் ஏன் அப்படி பார்க்குறாங்கன்னு சொல்லி சொன்னால், அப்பாடா நாங்கள் அவ தங்களுக்குள்ள நினைச்சுக்கொள்ளணும், அப்பாடா நாங்கள் அப்படி ஒரு நிலைமையில இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை. அதாவது என்ன, தங்களை பாதுகாத்துக் கொள்கிற அந்த அதீத உணர்வு ஒன்று வைக்கி இருக்கும். அதாவது என்ன, நான் கீழே போயிடக்கூடாது, நான் கீழே போயிடக்கூடாதுன்றது எப்பவுமே இருக்கும். அது மற்றக்களை பாவப்பட்டாக்களை பாக்கிக்க அதுக்கு அந்த டக்குன்னு ஞாபகப்படுத்தும். ஏன்னா பாவம் இப்படியும் இருக்குது, இப்படி ஒரு நிலைமை இருக்குது அப்படின்றக்க தான் வந்து அந்த பாவம் வந்து இல்லை வந்து அவையில பாவம் பார்க்குற உண்மையா பாவம் பார்க்கறது இல்லை. சொல்ல விளக்கம் உங்களுக்கு விளங்கினா சரி, உண்மையில பாவம் பார்க்கறது இல்லை. தங்களுக்குள்ள இருக்கிற அந்த பயம், அதாவது பாவப்பட்ட நிலைமையை பார்த்து அவைக்குள்ள ஒரு பயம் ஒன்று இருக்கும். அந்த பயம்தான் வெளியில வருது. என்ன வெளியில வரைக்கும் அவை அதுக்கு மேனேஜ் பண்ணி ஒரு மேக்கப்பை போட்டு அதை நாங்கள் பாவப்படுற மரங்களை பார்த்து அப்படின்னு காட்டிட்டோம். இன்னொரு சைக்கோத்தனமான கும்பலும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், மற்றவர்கள் பாவம் பார்த்து அதை மற்றவர்களை பாவம் பார்த்து தங்களுக்குள்ள வந்து அப்பாடா நமக்கு இப்படி ஒன்று நடக்கல, நாங்கள் நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள சந்தோஷப்படுற கும்பலும் இருக்குது. அப்படி உள்ளுக்குள்ள சந்தோஷப்படுற கும்பல் தான் என்ன சொல்லி சொன்னால், அடுத்த வர நாங்கள் எங்களுக்கு வெளியில பார்க்க அவன் அடுத்தவனை பாவம் பார்த்து வந்துட்டு மாதிரி தெரியும். ஆனால் அவன் என்ன சொன்னா, ஒவ்வொரு தடவை பாவம் பார்த்து பார்த்து அவன் உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட இருப்பான். அப்பாடா நமக்கு இப்படி ஒன்று நடக்கலையே, நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பொருத்தி பார்த்துக் கொள்வான். இந்த மாதிரி ரெண்டு டைப்பான ஆட்கள் இருக்குது. உண்மையில பாவம் பார்த்து ஏமாறுறவர்களும் இந்த பூமியில இருக்கிற, அதாவது எங்கண்டாக்களிலே இருக்கிற புலத்தமிழர்களே இருக்கிறார்கள். சரி, இந்த புலத்தமிழர்கள் இந்த பாவம் பாக்கி என்ன அடுத்த கட்டம் நடக்குமான்னு சொல்லி சொன்னால், உண்மையில நீங்க பாவம் உண்மையா ஒரு விஷயத்தை நீங்க பாவம் பாக்கி சொன்னா நீங்க கதைப்பீங்க. ஆனா ஒரு கட்டத்தில் அவன் வந்து எப்படின்னு சொன்னா, அங்க அதாவது பாவம் பார்க்கப்படுற நபர் வந்து மிக கவனமாக இருப்பார் எண்ணத்திலேன்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய அந்த சர்வைவல், அதாவது தான் எப்படி தப்பலாம், தனக்கு எப்படி ஒரு பொருளாதார ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம்னு சொல்லி. சில பேர் உண்மையில நடிக்க கூட இருக்கும் இந்த மாதிரி. சரியா? அப்படி இருக்க நீங்க ஒரு கட்டத்துல நீங்கள் பாவம் பார்த்து அந்த பயத்தை கொடுக்க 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 அவர் வந்து கொஞ்சம் தெளிஞ்சு அவருக்கு கொஞ்சம் விஷயம் விளங்க வலிக்கிட்டு அப்போக்கு என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், அதை நீங்க என்ன கொடுத்தீங்களோ அதை வச்சுக்கொண்டு, அதாவது அதை முதலீடாக பயன்படுத்தி நீங்க செய்ய உதவி செய்யாம இருக்கலாம். நான் சொல்றது நீங்க சாதாரணமாக ஒரு அன்பு அட்வைஸ் கொடுத்துருப்பீங்க தானே, அதை நீங்க கொடுத்தோன்னு என்ன பண்ண சொல்லி சொன்னால், அது திருப்பி அவருக்குள்ள இருக்கிற அந்த மிருகம் வந்து வெளியில வந்துடும். அதை என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பாவம் பார்த்து கொடுத்த கூட உங்களுக்கு வட்டி முதலுமா பாவத்தை திருப்பி தந்துடும். அதாவது என்ன, இது நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் உங்களை இது உங்களை பெரிதாக ஏமாத்துறதுக்கோ அல்லது வேற மாதிரி செய்யறதுக்கோ அல்லது உங்களை அவையின் பாவப்பட்ட நிலையை விட கூட ஒரு கீழான ஒரு நிலையை கொண்டு வரதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இப்படி பல சம்பவங்கள் இங்கே நடைபெற்று தான் இருக்கு, நடைபெற்று கொண்டிருக்குன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். பாவப்படுற ஆட்கள் எண்ணிக்கையும் குறையலை. அதே போல என்ன, இந்த பாவப்பட்டன்னு சொல்லி பிறகு தலையில ஏறி முதுகில் ஏறி நாட்கள் தொகையும் குறையலை. ரெண்டுமே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது. இதுக்குள்ள மற்ற மாதிரியான ஆட்களும் இருக்குது. அதாவது என்ன, அவங்க சைலண்டாக பார்த்துப்பாங்க, அடுத்தவன கஷ்டத்தை பார்ப்பாங்க, கதைப்பாங்களா, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவன் உள்ளுக்கு சந்தோஷப்படுற ஆள் தானே. அப்போ அவன் உண்மையில ஒன்றும் கொடுக்க மாட்டான். அப்போ நாங்கள் அவனை பற்றி கதைக்க தேவையில்லைன்னு சொல்லி சொன்னால், அவர்களை பொறுத்தவரைக்கும் வெளியில பொது வழியில இப்போ இருக்கிற டிக்டாக்கோ வேறு இடங்கள்லாம் கதைப்பார்கள், மக்கள் பாவப்படணும் அப்படின்னு செய்யணும்னு சொல்லி. ஆனால் உள்ளுக்கு என்ன வரைக்கும் சந்தோஷம் இருக்குன்னா, நாங்கள் இந்த கட்டத்துக்கு வரையில, நாங்கள் இப்படி இருக்கு, நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம்னு சொல்லி ஒப்பிட்டு பார்த்து சந்தோஷப்படுவார்கள். அந்த சந்தோஷத்தை தக்க வைக்கணும்ன்றதுக்காகவே அங்கே இங்கேன்னு தொடர்ச்சியாக அவர்கள் பாவம் ஆக்களை பார்த்து பாவப்பட்டு கொண்டே இருப்பார்கள் ஒழிய, அவர்கள் ஒரு நாளுமே ஒரு பண உதவி இல்லை உண்மையான உதவி எதுவுமே செய்ய மாட்டார்கள். ஏனண்டா அது செஞ்சுட்டா அப்புறம் அவங்களுக்கே தெரியும், அதை அவர் செய்ய மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அவன் உள்ளுக்கு சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கான், அவனுக்கு அந்த அந்த சந்தோஷமே காணும். அப்போ அவர்கள் உண்மையில பிரச்சனைக்குரியவர்கள் தான். ஆனால் என்ன, அவர்கள் இதுக்குள்ள வர போறதில்லை. அதனால நாங்கள் அவையை வந்து தனியாக விட்டுக்கொள்ளலாம். ஆனாலும் என்ன, யாராவது பார்க்கறாக்கள் அந்த மாதிரி குணம் இருந்ததுன்னு சொன்னா திருத்திக் கொள்ளுங்கள். கடைசியாக உங்களுக்கு அது ஆபத்தில் முடியுது, அதாவது உங்களோட சொந்த வாழ்க்கையில் ஆபத்தில் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ இதுதான் இந்த விஷயம். அதே போல் என்ன, இந்த மக்களை பொறுத்த வரைக்குமே வந்து வெளிநாட்டில் இருக்கிற வந்து கொஞ்சம் காசு உழைச்சிட்டோம்னு சொல்லி சொன்னோம்னா உடனே டக்குன்னு அங்கே உதவி செய்யணும், இங்கே உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் தொடங்குவார்கள். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு இடையில முழு பேரும் கள்ளரண்டு சொல்லிட்டோம். அதாவது என்ன, இப்போ இவ இங்கே உழைச்சிருப்பீங்க, கொஞ்சம் காசு வச்சிருப்பீங்க, இல்லை ஊரில் இருக்கிறவங்கள பார்த்து பாவப்படுவீங்க. சரி, பாவப்பட்டோன்னே அவைக்கு என்ன ஆடு வேணுமா, மாடு வேணுமா, கோழி வேணுமான்றதான் வாங்கி கொடுப்பினோம். குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஏமாற்றம் நடந்தது, ஏதோ நடந்தது, இவைக்கு பிடிச்ச மாதிரி நடக்காத இல்லை ஏதோ நடந்தோடனே என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா, ஊர்ல இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் கள்ளர் அப்படின்ற மாதிரி தான் இவன் மைண்ட் வந்து மாறும். அது ஏன் மாறுதுண்டா, இவ அதை மொத்தமாக தான் பார்ப்பினான். இவ என்ன, இனி நாங்கள் அங்கே ஒருத்தருக்கும் உதவி செய்யக்கூடாது அப்படின்னு இல்லை, உதவி செய்ய மாட்டோம் என்ற கூட சொல்ல வரலாம் ஒரு ஒன்று. மற்றது என்ன, இவங்க அப்படி பார்க்குற பழக்கம், அதாவது ஒரு விரக்தியில கூட அந்த மாதிரி நீ யாரையுமே நம்ப என்னால் இயலாது அப்படின்ற அளவுக்கு அந்த பயம் வந்து தொத்திடும். அதனால இப்படியான இரக்கம், அதாவது இரக்கம் இல்லை, பலவீனமான இதயம் இருக்கிறவர்களும் உதவி செய்கிற வேலைக்கு ஒரு நாளும் போயிடாதீர்கள். சரியா திட்டமிட்டு சரியான முறையில் நடக்கும். அதெல்லாத்தையும் சரியாக உங்களால் கையெழுமண்டா மட்டும், அதுக்குரிய ஆட்கள், பொருள் வளம் எல்லாம் இருக்காக்கள் மட்டும்தான் அந்த வேலைகளுக்கு போங்கள். பாவப்பட்டு போயிடாதீர்கள். நீங்க பாவப்பட்டு ஒருக்கா போய்கையும் உண்மையில என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, நீங்கள் பாவப்படுறதுக்குரிய ஒரு படி நீங்க இறங்கி போறீங்கன்னு தான் எடுத்துக்கொள்ளணும். அதை வந்து மனசுல வச்சுக்கொள்ளுங்கள். அதுதான் இங்க விஷயம். மற்றது இன்னொரு விடயம் நீங்க வடிவா பார்க்கலாம். உண்மையில சரியா உழைக்கிறார்கள் பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து பெரிய லெவலில் உதவி செய்யறது இல்லை. ஏதாவது 7 மண்டா செய்வார்கள், அது சரியான முறையில் வடிவா யோசிச்சு பிளான் பண்ணி செய்து கொள்வார்கள். இந்த பாவப்பட்ட அந்த ஃபீல் வரைக்கும் தான் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை சரியான ஒரு திட்டமிடல எதுவுமே இருக்காது. ஏன்னு சொன்னா, நீங்கள் வெறும் நீங்கள் ஒரு உணர்வுகளால் வந்து ஆளப்படுறீர்கள். விளங்குதா? நீங்க உங்களோட வெறும் உணர்வுகள் டக்குன்னு ஒரு படத்துல பாவப்பட்டுட்டு டக்குன்னு கொடுக்குற மாதிரி போய்க்க அது ஒரு பெரிய ஏமாற்றத்தை வந்து உங்களுக்கு கட்டாயம் தரும். இங்க நிறைய நடந்து கொண்டிருக்கண்டே சொல்லிக்கொள்ளலாம்.
இந்த அண்ணா சொல்ற மாதிரி தான் வந்து அந்த தகவலை வந்து எடுத்துக்கொள்ளணும். இது நாங்க இதை விட இன்னும் கொஞ்சம் விளக்கமாயே சொல்லியிருக்கோம். வகை வகையாக பிரித்து இப்படி இப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். சரி, உதவி செய்யக்கூடாதுன்னு கேட்டால் செய்யத்தான் முடியும். அதான் என்ன, நீங்கள் என்ன சரியான முறையில் உங்களுக்கு ஒரு தகுதி, உதவி செய்யறதுக்கு ஒரு தகுதி இருக்கான்னு உங்களுக்கு பாவப்படுற இல்லாமல் வராது. நீ உங்களை பார்த்து 4 பேர் பாவப்படுற இல்லாமல் வராது, வராம வர இல்லை உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ள ஏழுமண்டா மட்டும் இதுக்குள்ள வந்து இறங்குங்கள். ஏன்னு சொன்னால் இது ஒரு 100க்கு 100% சுயநலமான பூமி. அது அப்படிதான் இயங்குது. சரியா? அதில் எந்த பிழையும் சொல்ல இயலாது. இங்கே எல்லாமே கொடுக்கல் வாங்கல் தான். கொடுக்குறவன் புண்ணியத்தை நினைச்சு தான் கொடுக்குறான், வாங்குறவன் பாவப்பட்டு வாங்குறான். உண்மையை சொன்னா அப்போ ரெண்டுமே கணக்கு தான். இப்போ ஒருத்தருமே சொல்லிடாது இங்கே வந்து நான் எந்த காசு தானே கொடுக்குறேன், அவருக்கு அவர் கஷ்டப்படுறார், நான் எனக்கு என்ன திருப்பி வரப்போகுது, நான் உதவி செய்யறேன் இல்லை. அவைக்கு ஒரு திருப்தி வரலாம், இல்லை ஒரு புண்ணியம் வரலாம், ஏதோ ஒன்று நினச்சிச்சு இல்லை, இல்லை அவன் ஒரு மத கோட்பாடாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விஷயம் அவைக்கு அவங்க லாபம் இருக்கும். இல்லைன்னு சொன்னால் ஒரு நாளுமே அப்படி ஒருத்தரும் நினச்சி செய்ய போகிறது இல்லை. அப்போ அங்கேயுமே அவைக்கு என்ன ஏதோ ஒன்று போகுது. அதான் உண்மையில் அடிப்படை விஷயம். அப்போ அதை வந்து மறக்க தேவையில்லை யாரும், இல்லைங்களா? அப்போ இங்கே ரெண்டுமே என்ன உடனே சமப்படுத்தப்படுதுன்னு சொல்லணும். என்ன, நீங்களும் ஒன்றை பெறுறீர்கள், அவனும் ஒன்றை பெறுறான். அதான் உண்மையில இங்கே நடக்கிற விஷயம். அதனால் என்ன, அந்த பாவப்பட்டு அப்படின்ற அந்த ஃபீலை மட்டும் விட்டுறாதீர்கள். என்னன்னா நீங்கள் என்ன ஃபீல் உணர்றீங்களோ அப்படித்தான் நீங்கள் ஆவீர்கள்னு சொல்லி பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். நீங்கள் அடுத்த அகலம் என்னவோ அது நீங்கள் தானே பாவப்படுறீர்கள். நீங்கள் தொடர்ச்சியாக பாவப்பட்டு கொண்டு இருந்தால் இது வந்து நடந்து கொள்ளும். இதுதான் தகவல். இது யாருக்கு நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னால், அந்த சைக்கோத்தனம்னு சொல்லி ஆரம்பத்தில் ஒரு குறிப்பிட்ட கும்பலை சொன்னோம் தானே, அடுத்த ஆள் கஷ்டப்படுறதை பார்த்து தங்களுக்குள்ள சந்தோஷம், தங்களுக்கு இப்படி நடக்கலைன்னு சொல்லி சந்தோஷப்படுற ஒரு கும்பல் இருக்குது. அது எங்களுக்குள்ள கூட அது நடக்கும். அது இயல்பாக வர ஒரு குறிப்பிட்ட விதம் இருக்கும். ஆனால் சில பேருக்கு அது கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தெரியுது. அப்ப நாங்கள் அதுகளையும் அவதானிச்சபடி எல்லாம் வந்து சொல்கிறோம். அவை இன்னும் கொஞ்சம் கவனம் வேணும். காரணம், நீங்கள் ஒவ்வொரு காலம் அப்படி ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண கடைசியாக வந்து அது உங்களுக்கு ஒரு உச்சக்கட்ட ஒரு ஆப்பாக வரது வாய்ப்பு இருக்குது. இதுதான் தகவல். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் வந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.